அனைவருக்கும் வணக்கம். நம்ம தினந்தோறும் 20 கேள்விகளை பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் ஏற்கனவே 4 வீடியோ பார்த்துருக்கோம். இது வந்து 5வது வீடியோ. ஸோ இந்த 4 வீடியோக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணி பார்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். அறிஞர் அண்ணாவின் கவிதைகள் தமிழ்பீடம் என்னும் இதழில் வெளியிடப்பட்டுள்ள ஆண்டு. ஸோ எந்த வருஷம் வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 2005. தமிழில் சதுரகராதி என்னும் அகர முதலியை வெளியிட்டவர் வீரமாமுனிவர். சதுரகராதி வீரமாமுனிவர். தப்போலி என்னும் சிற்றூர் எந்த மாநிலத்தில் உள்ளது? மராட்டிய மாநிலம். தப்போலி மராட்டிய மாநிலம். அடுத்து பரிதிமாற் கலைஞர் என்று போற்றப்படக்கூடியவர் யார்? So VK. Suryanarayana Sastri. Surya Narayana Sastri, அதுதான் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு தன்னுடைய பெயரை மாற்றிட்டு இருப்பார். அடுத்து தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று பாராட்டியவர் யார்? Max Muller. அடுத்து இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர் எமினோ. ஸோ தொல்காப்பியம் சொல்றவர் எமினோ. விளையாட்டின் அடிப்படை நோக்கம் என்ன? விளையாட்டுக்கு நோக்கம் என்ன? போட்டி. அடுத்து ஒருவர் மட்டும் பார்க்கும் படக்கருவியை கண்டுபிடித்தவர் எடிசன். ஆன்சர் எடிசன். எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் சி.சு. செல்லப்பா. அடுத்து வழக்குரைஞராகவும் இந்து சமய அறநிலை பாதுகாப்புத்துறை அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார்? நா. பிச்சமூர்த்தி. அடுத்து ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்று கூறியவர் ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். அடுத்து வாழ்வினிற் செம்மையை செய்பவன் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு புதுவை அரசு. இளங்கோவடிகள் தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன், தண்டமிழ் ஆசான் சாத்தான் நன்னூர் புலவன் என்று யாரை பாராட்டியுள்ளார்? சீத்தலை சாத்தனார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சமகாலத்து புலவர்கள்.
வாகீசர், அப்பர், தர்மசேனர், தாண்டகவேந்தர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் திருநாவுக்கரசர். ஏர்முனைக்கு நேரிங்கே ஏதுமில்லை என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை என்ற பாடலின் ஆசிரியர் மருதகாசி. காவடிச்சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் சென்னிக்குளம் அண்ணாமலையார். கலிங்கத்து பரணி நூலில் அமைந்துள்ள தாய் இசைகளின் எண்ணிக்கை 599. அடுத்து நாயின் வாயினீர் தன்னை நீரென நவ்வி நாவினால் நக்கி விக்குமோ இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கலிங்கத்து பரணி. அடுத்து கடைசி கேள்வி, அதியமானின் தூதராக அவ்வை சென்றதை கூறும் நூல் புறநானூறு. ஸோ அதியமான் தூதராக அவ்வை சென்றதை யார் சொல்கிறாங்க, எதில் சொல்கிறாங்கன்னா புறநானூற்றில் சொல்லியிருக்காங்க. Okay, thank you.